வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
தைப்பூச தினத்தன்று பக்தர்களுக்கு புந்தோங்கில் அன்னதானம், ருத்ரன் தொண்டூழிய குழு சேவை. கடந்த 14 ஆண்டுகளாக தைப்பூச தினத்தன்று அன்னதானம் வழங்கி வரும் ஏப்போ ருத்ரன் தொண்டூழிய குழு எவ்வாண்டும் இந்த உன்னத சேவையை தொடர்வதாக அதன் தலைவர் தியாகராஜன் கண்ணன் கூறினார்.
இந்த நம்ம ருத்ரன் மெம்பர்ஸ் தலைவர் நான் பேசுகிறேன், தியாகராஜன். நம்ம இதோட 15வது வருஷம் அன்னதானம் செய்கிறோம் சிவன் கோயிலில். இப்போது சுங்காப்பேரி சிவன் கோயில் ஆலயத்தில் நம்ம வந்து எல்லா மெம்பர்ஸ் தான் எல்லாம் கலெக்ஷன் பண்ணி இந்த இதை செய்கிறோம், இந்த அன்னதானம் செய்கிறோம். அதோட நீங்கள்லாம் வந்து கலந்துக்கணும். நான் வந்து சிறப்பிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி இதில் சமையல்லாம் வந்து இன்றைக்கி தான் நாங்கள்லாம் வந்து இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கோம். சமைச்சு எல்லாம் நாளைக்கு 11:30 மணிக்கு இது அன்னதானம் ஆரம்பிப்போம். வந்து எல்லாம் கலந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.
புந்தோங் சுங்கைப்பாரி சாலை அண்ணாதுரை பாலம் பக்கத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சிவன் ஆலயத்தில் தைப்பூச நாளன்று நண்பகல் 12 மணி தொடக்கம் அன்னதானம் பரிமாறப்படும். இளம் இந்திய தொழில் முனைவர்கள் நன்கொடை வழங்கி இந்த உன்னத தொண்டிற்கு பக்கபலமாக இருந்து வருவது போற்றுதலுக்குரியது என்றார் அவர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.